நடிகர் தனுஷ் இரண்டாவது திருமணம் செய்யப் போகிறாரா? அதுவும் நடிகை மிருணாள் தாக்கூரை மணக்கப் போகிறாரா? கடந்த சில நாட்களாக இணையத்தையே அதிர வைத்துக் கொண்டிருக்கும் இந்த கேள்விக்கு இப்போது நடிகை மிருணாள் தாக்கூரே அதிரடியான பதில் ஒன்றை கொடுத்திருக்கிறார். மிருணாள் தாக்கூர் தரப்பிலிருந்து வெளியான அந்த தகவலில், தனுஷ் திருமணம் செய்யப் போகிறார் என்று என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. நாங்கள் தினமும் போனில் பேசிக் கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது யாருக்கும் தெரியாமல் அவர் எப்படி திருமணம் செய்வார் என கேள்வி எழுப்பியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், தனுஷுக்கு இப்போது இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளும் எண்ணமே இல்லை. தனது மகன்கள் யாத்ரா மற்றும் லிங்காவின் வாழ்க்கையில் சித்தி என்ற இடத்தில் இன்னொருவரை கொண்டு வர அவர் விரும்பவில்லை. மகன்களின் நலனுக்காக தனுஷும் அவரது முன்னாள் மனைவியும் ஒருமித்த கருத்தில் உள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். கடைசியாக, தனுஷுக்கும் எனக்கும் இடையே ஒரு நல்ல புரிதலும் நட்பும் இருப்பது உண்மைதான். ஆனால் அந்த நட்பு திருமணத்தில்தான் முடிய வேண்டும் என்று அவசியம் இல்லை என கூறி இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் மிருணாள் தாக்கூர். தனுஷின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த இந்த தகவல் இப்போது சமூக வலைதளங்களில் தீயாய் பரவி வருகிறது. இது போன்ற சினிமா அப்டேட்டுகளுக்கு எங்களோடு இணைந்திருங்கள்.